Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் junior bailiff, senior bailiff, xerox operator, எக்ஸாமினர்னு சொல்லிட்டு பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு எட்டாம் வகுப்பு கல்வி தகுதிக்கும் எழுத்து தேர்வு அப்படின்றத வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ இந்த இரண்டு மாதங்களும் இந்த எழுத்து தேர்வுலேயே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த பேலன்ஸ் இருக்கிற நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடுத்த கட்ட அப்டேட் என்ன அப்படின்றது தான் தேர்வுகளுடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி நடந்து முடிந்த xerox operator, examiner, junior bailiff, senior பைலிஃப்கான results வந்து எப்போது வெளியாகும் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து தேர்வர்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி இதற்கு முன்னதாகவே ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஹைகோர்ட்டுக்கான ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியர் இந்த மாதிரி ஒரு பணியிடத்துக்குலாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு இது எழுத்து தேர்வு வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ அந்த எழுத்து தேர்வுக்கான முடிவுகளும் வந்து இது வரைக்கும் வந்து அறிவிக்கப்படலை. ஸோ மதிப்பெண்கள் வட ம மதிப்பெண்கள் இன்னும் வெளியிட வெளியிடலை. ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும் ஸ்கில் டெஸ்ட் வரைக்கும் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டமாக கட் ஆஃப் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா செலெக்ஷன் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கான இன்டர்வியூ, இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வராமல் அப்படியே ஹோல்ட்லேயே இருக்குது. ஸோ நமக்கு வந்து இப்போ அடுத்த கட்டமாக என்ன அப்டேட் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஹைகோர்ட்டுக்கான ரிசல்ட்ஸ் மேபி வந்து வெளியிடலாம். அல்லது நமக்கு இந்த முடிந்த நடந்து முடிந்த போன மாதம் நடந்து முடிந்த xerox operator, bailiff, senior bailiff இந்த மாதிரியான பணியிடத்துக்கு மாவட்ட நீதிமன்றங்களில் உள்ள அறிவிப்புக்கு தேர்வு முடிவுகள், அதாவது தேர்வு முடிவுகள் மீன்ஸ் அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ இந்த மாத இறுதிக்குள்ளார வந்து ஃபுல்லாகவே நமக்கு வந்து இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்கள் மட்டும் வெளியாகும். ஸோ அதற்கு அடுத்த கட்டமாக செலெக்ஷன் லிஸ்ட்டும் கட் ஆஃப் வந்து வெளியிடுவாங்க. So first of all final answer key, அதற்கப்புறமா வந்து கட் ஆஃப் அப்படின்றத வந்து கொண்டு போவாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த கட்டமாக நமக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேனுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்கள், அப்புறம் வந்து அடுத்த ரவுண்டு ஸோ ஸ்கி ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனும் இன்டர்வியூக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து அடுத்தடுத்து அப்டேட் ஆகும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒரு ஒரு தேர்வுகளையும் வந்து முடிக்கிறதுக்கான பணிகள் அப்படின்றது துரிதமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ கூடிய விரைவிலேயே மாவட்ட நீதிமன்றத்துக்கான தேர்வு முடிவுகள் அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த தேர்வு முடிவுகள் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக சேஞ்சஸ் வந்து இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு சில மாவட்டத்தில் ஒரு சில கம்யூனிட்டிக்கு தான் வந்து வேக்கண்ட் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதனால் அப்ளை பண்ணியிருந்த மாணவர்கள் கட் ஆஃப் சேஞ்சஸ் அப்படின்றது மாவட்ட வாரியாக சேஞ்சஸ் வந்து நிறையாவே இருக்கும். அதனால் ரிசல்ட்ஸ் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எழுத்து தேர்வு ம மதிப்பெண்கள் வந்ததுக்கப்புறம் நமக்கு அதை வச்சு ஓரளவுக்கு வந்து எவ்வளோ பேர் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்ற ஒரு ப்ரிடிக்ஷனில் கட் ஆஃப் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதற்கு முன்னதாகவே நீதித்துறையே வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்கள், அதுக்கப்புறம் கட் ஆஃப், அப்புறம் அடுத்த ரவுண்டு ஸோ ஸ்கில் டெஸ்ட் வச்சிருக்கு. ஸ்கில் டெஸ்ட் மீன்ஸ் அந்த இன்டர்வியூ வச்சுருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூக்கான ப்ராசஸ் அப்படின்றது வந்து நடக்கும். இது முடிஞ்சது நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த examination, so office assistant, மசால்ஜி இந்த பணிக்கான அடுத்த கட்ட தேர்வு, ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் வரதுக்கு முன்னாடியே நம்ம என்னென்ன இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு ரெடி பண்ணணும், என்னென்ன மாதிரியே நம்ம வந்து ப்ரிப்பேராக இருக்கணுன்றதுலாம் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எப்போ அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனலை வந்து மீட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாவட்ட நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு முடிவுகளில் உங்களுடைய அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம சேனல் வந்து எப்போவுமே கைடன்ஸாக இருக்கும். நன்றி, வணக்கம்.